பெஞ்சல் புயல் எதிரொலி மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் கடல் அரிப்பு காரணமாக படகை நிறுத்த முடியாமல் மீனவர்கள் அவதியடைந்தனர். வங்கக்கடலில் ஏற்பட்ட பெஞ்சல் புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடற்கரையோர மீனவ கிராமங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டன. புதுக்குப்பம், பூம்புகார், வானகிரி, மாணிக்கம்பங்கு, சின்னங்குடி, புதுப்பேட்டை, குட்டியாண்டியூர், வெள்ளக்கோவல், தரங்கம்பாடி என அனைத்து பகுதியிலும் கடல் சீற்றமாக கரையரிப்பு பலமாக ஏற்பட்டது. மேலும் மீன்பிடி துறைமுகங்களில் படகு இறங்குதளம் சேதமடைந்தது. இதன் காரணமாக மீனவர்கள் படகை கரையில் நிறுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டது. மேலும் புதுப்பேட்டை, வெள்ளக்கோவில் உட்பட்ட பகுதியில் கடல் நீர் உட்புகுந்த நிலையில் தண்ணீர் வடிய முடியாத நிலைமை ஏற்பட்டது. சின்னங்குடி பகுதியில் கடற்கரை ஓரத்தில் சுடுகாடு பாதை அரிக்கப்பட்ட நிலையில் மீனவர்களின் வலை பின்னும் கூடம் சேதமடைந்தது. தங்களது கிராமத்துக்கு கடல் அரிப்பை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மீனவ கிராமங்களுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான எஸ் பவுன்ராஜ் நேரில் சென்று மீனவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். வாகனம் செல்ல முடியாத இடங்களுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியிடம் புகார் தெரிவிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.